ஹலோ காய்ஸ், டுடே என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவா வந்து எனக்கு வந்து அன்றைக்கி முந்திரி பழம் பிடுங்க போனாங்கல்ல, அப்போ எடுத்த வீடியோ தான். அப்போம்போது தான் நொங்கும் கொண்டு வந்திருந்தாங்க. நான் வந்து அது ட்ராப்ஸில் போட்டேன். சரி பையன் வேணாமா போடுவோமா வேணாமா அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. சரி அதையும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து வெட்டி கொடுத்தாங்க. எனக்கெல்லாம் ஒன்றுலாம் பத்தாது, எனக்கு நிறையா வேணுங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அப்போ வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து வெட்டி தரேன், அப்போ நீ குடிச்சிட்டே இரு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்தாங்க. அவங்களோட வேலை செய்கிறவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவங்க எல்லோரும் தான் சேர்ந்து தான் போய் வெட்டிட்டு வந்தாங்க. நானும் குடிச்சிட்டே இருந்தேன். குடிச்சிட்டே இருந்தால் இந்த டயத்தில் நல்லா இருந்துச்சு. எனக்கு முந்திரி பழம் பிடிக்குமா நொங்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா எனக்கு வந்து நொங்கு தான் பிடிக்கும். ஏன் அப்படின்னா எனக்கு இப்போ இந்த இங்கனக்குள்ளே இருக்க எல்லா நொங்கையுமே கொஞ்சம் போலந்தான் அவங்க குடித்தாங்க. இப்போ பாப்பா ஒன்று என்னமோ அவ்வளோ தான் குடிச்சிருப்பா, அவளும் அவ்வளோவா சாப்பிடல. மித்த எல்லாமே 2 டேஸ்க்குள்ளே நான் காலி பண்ணிட்டேன், எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும், அதனால் காலி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த நொங்குனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரலை வந்து பாதுகாக்கிறதுக்கு, அதில் உள்ள நிறையா என்னென்னா அதில் உள்ள கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா எனக்கு என்னன்னு தெரியல, அது அந்த ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது சரி பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லதான். அப்புறம் வேறு என்னென்னா நம்மளுக்கு ரொம்ப குளிர்ச்சி. பார்த்தீங்களா, கடவுள் கொடுக்குறதுலேயே நொங்கு, இளநீர் இதெல்லாம் வந்து பெர்ஃபெக்டான உணவு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்புல குளிர்ச்சி வருமா. அப்புறம் நம்ம முகச்சரிவு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, முகத்தில் வந்து இந்த பருவு இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதுக்கெல்லாம் இந்த நொங்கு தண்ணி வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சரியாகுமா. நிறையா நிறையா இதில் வந்து பெனிஃபிட் இருக்குது. அதனால இந்த டைமில் கிடைக்கும் போதே வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து போன வீடியோவில் எனக்கு வந்து ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நான் இவ்வளவுக்கு நீங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு நான் நினச்சே பார்க்கல. ஆனால் இவ்வளவுக்கு பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. அக்கா நாங்கள் இருக்கோம்க்கா, ஏன்க்கா விடுங்கக்கா, இதுக்கெல்லாமாக்கா ஃபீல் பண்ணுவீங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி அட்வைஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. வேறு என்ன சொல்கிறதுனே தெரில, ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். இதுவரை நான் போட்ட வீடியோவில் நான் இவ்வளோ ஹாப்பியாக இருப்பேனா அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையவே கிடையாது. ஆனால் அந்த ஒவ்வொரு கமெண்ட்லேயுமே நான் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா எங்கே போயிட்டு வரோம்னு உங்களுக்கு தெரியும். ப்ரொஃபைல் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நொங்கு வெட்டிட்டு வரோம். காலங்காத்தால உங்களுக்கு முந்திரி பழம் நொங்கு இன்றைக்கி லீவு போட்டேன், அதாவது சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து உங்களுக்கு நொங்கு வேணும் பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். போதும், இன்னைக்கு கொஞ்சம் தான் பாருங்கள், நொங்கை பாருமா, கொஞ்சம் தான் வெட்டிட்டு வந்தேன். அங்கேயே நிறைய குடிச்சிட்டோம். இந்த பிள்ளைக்கு இது பத்துமான்னு தெரில, இருந்தாலும் இன்னும் ரெண்டு மரம் ஏறலான்னு இருக்கேன். இது போதுமான்னு கேட்டு உங்கள் யார்ட்டமா பேசுமா, சும்மா பேசுமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். என்ன வீடியோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.